Hello friends, welcome to Idhu En Samayal. இன்றைக்கி வந்து நம்ம பேக் சைடு வந்து செடியெலாம் எடுத்து வச்சோம்ல, அந்த செடியை வந்து ஒரு வீடியோ எடுக்க வந்திருக்கேங்க. இங்கே பாருங்கள், அதாவது வெயில் பட்ட உடனே எல்லா செடியிலையுமே தளிரும் வந்து பூலாம் வர ஆரம்பிச்சிட்டு பாருங்கள். இங்கே பாருங்கள், இது வந்து இந்த காக்கட்டான். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த தளிர் வந்து உடனே மொட்டு தான் வச்சுருக்கு. இதெல்லாம் பூத்து முடிஞ்சிட்டு இங்கே பாருங்கள், இங்கெல்லாம் பூக்குது பாருங்கள். அந்த வெயிலுக்கு தான் அவ்வளோ எஃபெக்ட்டு. இங்கே பாருங்கள், எல்லாமே அந்த காம்பு வெறும் காம்பு மட்டும் இருந்தது. இப்போ தளிர் வந்து அதில் வந்து மொட்டு வந்து பூ பூக்குது. இதில் பாருங்கள், பன்னீர் ரோஸ் ஒன்று பூத்து கிடக்கு. இது எல்லாமே பெருசு பெருசாக வளர்ந்துட்டு பாருங்கள். இந்த இடமே பாருங்கள் எவ்வளோ அடர்த்தியாக எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இதில் ஒரு பூ பூத்துருக்கு பாருங்கள். அப்புறம் இது ஒரு இது இந்த லைட் பிங்க் கலரில் எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு கூட நான் சொல்லியிருப்பேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா டபுள் கலராக பூக்குது. ஒரு இடத்துல பிங்க் கலர், லைட் பிங்க் கலரில் பூக்குது. இதெல்லாம் லைட் பிங்க் கலரு. இதில் பார்த்திங்கன்னா அதே இதில் காம்பில் ஒரு மாதிரி லைட் எல்லோ கலரில் பூக்குது. டபுள் கலராக இப்போ தான் பூக்க ஆரம்பிச்சிருக்கு. அப்படி மொட்டு பாருங்கள், இதெல்லாம் பார்க்க தான் அப்படி இருக்கும். ஆனால் எல்லாமே இந்த மாதிரி விரிஞ்சிரும். அப்புறம் இங்கே ஒரு டபுள் கலர் ரோஸ் ஒன்று பூத்துருக்கு. இது பாருங்கள், இது இந்த நாட்டு ரோஸுமாங்களா அது. ஆனால் இது வந்து ஒரு மாதிரி இருக்குது. நாளைக்கு கூட நல்லா பூத்துரும். எவ்வளோ பச்சை பசேல்னு குளிர்ச்சியாக இருக்குது பாருங்கள். இது ஒரு ஃபேண்டா கலர் ரோஸ். அப்புறம் இங்கே பாருங்கள் டேபிள் ரோஸ். இது எல்லாமே டேபிள் ரோஸ் நம்ம வச்சோம்ல, அது எல்லாம் வளர்ந்து மொட்டு வந்து நிற்கிது பாருங்கள். எல்லாத்துலேயும் மொட்டு வர ஆரம்பிச்சிட்டு. அப்புறம் பார்த்திங்கன்னா இது பன்னீர் ரோஸ். பன்னீர் ரோஸ். அப்புறம் இந்த பச்சை மிளகாலாம் இனிமே காயே காய்க்காது அப்படின்னு நினச்சேன். இங்கே பாருங்கள், இப்போ எல்லாமே காய் காய்க்க ஆரம்பிச்சிட்டு பாருங்கள். எல்லாத்துக்குமே அந்த வெயில் இல்லாமல் தான் அது ஒன்றுமே செடி அப்படி வளராமல் இருந்திருக்கு. பாருங்கள், இந்த செடியெல்லாம் எவ்வளோ தளிர் விட்டு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது இந்த லைட்டாக இந்த பட்டன் ரோஸுமாங்களா, அது எவ்வளோ பூ பூத்து கிடக்கு பாருங்க. நிறைய பூ பூத்து பூத்து கொஞ்சம் வாடிடுச்சு. இதெல்லாம் பாருங்க, பூவெல்லாம் பூத்து வாடிடுச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா அவரைக்காய். இது வந்து கொடி அவரை கிடையாது, செடி அவரை. இது வந்து இந்த தோட்டம் சிவா அண்ணன் இருக்காங்களா, அவங்கள்ட்ட வாங்கின விதை. இதுதான் காய் காய்க்க ஆரம்பிச்சிருக்கு பாருங்க. ஒரு காய் வந்திருக்கு. பூ நல்லா பூத்து அழகாக செழிப்பாக இருக்கு பாருங்க. இது இன்னொரு பச்சை மிளகாய் செடி. இதுவும் ஒரு சின்ன க்ரோ பேக்கில் தான் வச்சுருந்தேன். இது பாருங்கள், இதுவும் காய் காய்க்க ஆரம்பிச்சிட்டு. இதுவுமே வாடுற ரேஞ்சில் தான் இருந்தது. இது வளராது போல் நினச்சேன். இப்போ பூ எவ்வளோ பூ வச்சுருக்கு பாருங்க. மொத்தத்தில் என்னென்னா செடிகளுக்கு நல்லா வந்து வெயில் இருந்தால் தான் வளருது. இன்னும் உரம் போடணும் இதுக்கு. நாட்டு அந்த சாண உரம் போடணும். அது கிடைக்க மாட்டேங்குது கோடி.
அதை தேடி கண்டுபிடிச்சி போட்டால் தான் இன்னும் நல்லா திரட்சியாக பூலாம் வளரும். இப்போ மழை பெய்ய போகுது, இங்கே இருங்க துளி விழுது பாருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஜாதி மல்லி, பிச்சு பூன்னு சொல்லுவோம்ல, அந்த பிச்சு பூ பூத்துருக்கு. எல்லாம் மல்லிகைப்பூ செடி, இருவாட்சி, மல்லிகைப்பூ, இது எல்லாமே நல்லா வளர ஆரம்பிச்சிட்டு இப்போ தான் இதெல்லாம் வந்து மொட்டு வர ஆரம்பிக்குது. சீக்கிரம் இதுலேயும் மொட்டுலாம் வர ஆரம்பிச்சிடும். இது எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள்.